Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, இதமான சுமைகள். தன் வீட்டுக்கு வேலைக்கு சேர்ந்த பையனை வேலைக்கு சேர்ந்த பையனாக நினைக்காம தன் சொந்த பையனாவே நினச்சி இந்த ஓனர் அம்மா பண்ண காரியம் ரொம்பவே நெகிழ வச்சிருக்கு. இதமான சுமைகள். சில பேரை பார்த்தால் கேள்வி கேட்க தோன்றாத ஒரு நம்பிக்கை பிறந்துவிடும். அதனால் தானோ என்னவோ மணிகண்டன் டிரைவர் வேலை கேட்டு வந்தபோது அவனிடம் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லாமல் இருந்தும் அவன் வண்டி ஓட்டும் திறமையை மட்டுமே பார்த்து பணியில் அமர்த்தினேன். அவனும் சரி, எத்தனை மணி நேர வேலை, என்ன சம்பளம், லீவு, ஓவர் டைம், போனஸ் எதுவுமே எவ்வளவு என்று கேட்காமல் வேலைக்கு சேர்ந்து விட்டான். பார்க்க சுத்தமாக இருந்தான். பணிவுடன் பேசினான். ஒழுங்காக வேலை செய்தான். பத்திரமாக வண்டி ஓட்டினான். பத்து நாள் பழகியதில் சிகரெட், புகையிலை, குடி, சீட்டு என்று எந்த கெட்ட பழக்கமும் இல்லை என்பது புரிந்தது. பரம திருப்தி என் திருமதிக்கு. பழக பழக மணியின் பல நற்குணங்கள் எனக்கு புரிய மிக பெருமையாக இருந்தது. டிரைவர் என்று சொல்வதை விட எங்கள் வீட்டு பையன் என அறிமுகப்படுத்த தோன்றியது. எங்கள் பிள்ளையை விட இரண்டு மூன்று வயது பெரியவன். ஏதோ படிப்பு இல்லாதால் இப்படி வேலைக்கு வந்திருக்கிறான். வசதி இருந்தால் படித்திருப்பானோ? புத்திசாலிதான், ஆனால் படிப்பில் ஆர்வமில்லை. கற்பதில் சலிப்பு என்றாலும் காது திறந்திருந்தது. சூட்டிகை. காரை பற்றி சகலத்தையும் அறிந்து கொள்வதில் ஆர்வம் இருந்தது. மணி வேலைக்கு சேர்ந்த ஒரு மாதத்தில் அவனுடைய இருபத்தி மூன்று வருட சரித்திரத்தை முழுவதுமாக கேட்டு தெரிந்து கொண்டாள் என் மனைவி. அவர் ஒரு எழுத்தாளி. கதை எங்கே, தகவல் எங்கே என்று அலையும் மனப்பான்மை. அவள் அறிந்த தகவல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ச்சிகள் கலந்து எனக்கு வந்து சேரும். ஒன்று விடாமல் நேரில் பார்த்தது போல கூறுவாள். பாவம் மணி ஒன்பது வயசிலிருந்து தாராவிலேயே ஒண்டியா இருக்கானாம். பத்து பேர் ஒரு ரூம்ல, படுக்க மட்டும் இடமாம். இப்படி ஆரம்பித்து மணி என்ன ஜாதி, அவன் எந்த ஊர், திருநெல்வேலி கல்லிடைக்குறிச்சி பக்கத்தில் கிராமம், கல்லிடைக்குறிச்சியில தான் நம்ம மீனு நாத்தனார் இருக்கார். மணிக்கு இரண்டு தம்பி, இரண்டு தங்கைகள். அப்பா டீ எஸ்டேட்ல வேலை பார்க்கிறார். அம்மா வீட்டிலேயே பீடி சுத்தி சம்பாதிக்கிறாளாம். ஒன்பது வயசுலே உறவுக்கார மாமன் ஒருத்தனோட இங்கே வந்தானாம். முதல்ல வேலைக்கு சேர்ந்து முறுக்கு தயாரிக்கிற இடம். நாள் முழுவதும் முறுக்கு அடுக்குவது, பாத்திரம் தேய்ப்பது, பிறகு ஒரு பெட்டி கடையில எடுபிடி, அப்புறம் சைக்கிள் கடை, லாட்டரி விற்பது என்று ஒரு வேலை பாக்கி இல்லை. ஆறு மாசம் அல்வா கூட கிண்டி இருக்கானாம். என்ன கஷ்டம் பாருங்க என்று கதையை முடிப்பாள். அம்மா அப்பாவை விட்டுட்டு வந்து கண் காணாத ஊரில் கஷ்டப்பட்டாதான் புரியும். இது எங்கள் வீட்டு பிள்ளைக்கு மறைமுக சூடு. ஏன் தம்பி நீ படிக்கலன்னு கேட்டேன். அப்பா என்னவோ நல்ல ஸ்கூல்ல தான் சேர்த்தார். எனக்கு தான் படிப்பு ஏறல. ரொம்ப சேட்டை பண்ணுவேன். நாலாம் கிளாஸ் வரை தாக்கு பிடிச்சேன் சார், அப்புறம் நின்னுட்டேன் என்று உண்மையாக பதிலளித்தான்.
அப்புறமா மணி வெட்டியா ஊர் சுற்றுவானாம். குளத்தில் மணிக்கணக்கா குளிப்பது, எருமை மேல ஊர்வலம் போவது, மரம் ஏறுவது, கோலி விளையாடுவது என வெட்டி பொழுது போக்குவதை தடுக்க அவனை யாரோ தூரத்து மாமாவுடன் மும்பை அனுப்பிவிட்டாராம் அவனது அப்பா. பாவம், மணிக்கு அப்ப பத்து வயது கூட ஆகல. இப்படி தினமும் மணியை பற்றி செய்தி வாசிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தாள் என் மனைவி. மணியின் அனுபவங்கள் பலவிதம். அவன் வேலை செய்த பல இடங்கள், சந்தித்த மனிதர்கள், அவர்களின் குணாதிசயங்கள், இப்படி சுவாரஸ்யமான கதை. கடந்த பதிமூணு வருடங்களில் அவன் ஒரு தடவை கூட ஊருக்கு போகவில்லையாம். இரண்டு வருடங்களுக்கு முன்பு ஐயப்ப சாமிகளோடு கன்னிசாமியாக மலைக்கு சென்று திரும்புகையில் திருச்செந்தூர் வரை சென்றானாம். அப்படியே ஊருக்கு சென்றானாம். ஆனால் வீடு பூட்டியிருந்தது. அக்கம் பக்கத்தில் விசாரித்ததில் அவன் பெற்றோர் குடும்பத்துடன் சேலம் சென்று விட்டதாக தெரிந்ததாம். தனக்கு தகவல் தெரிவிக்கவில்லை என்ற கோபம். இப்படி உறவே விட்டு போயிடுச்சாம். அதெப்படி உறவு விட்டு போகும்? என்ன இருந்தாலும் அவங்க உன்னை பெத்தவங்க, ஏதோ நிர்பந்தம், வீடு மாறிய தகவல் சொல்ல முடியாம போயிருக்கும் என்று என் மனைவி வாதாடினாள். நல்லா இருக்கு நீ பேசுறது. ஏறத்தாழ பனிரெண்டு வருஷம் மணியை பத்தி அவங்க விசாரிக்கவே இல்லை. அங் அவன் எங்கே இருக்கான், எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்கல. அதனால் என்ன, அவங்க அவனை பத்தி நினைக்கலன்னு சொல்லிட முடியுமா? நினைச்சிருந்தா கூட பிறந்த தங்க அவ கல்யாண தகவல் கூடவா சொல்லாம இருந்திருப்பாங்க? நான் என்ன சொல்லியும் எடுபடவில்லை. அடுத்த வருஷமே கோடை விடுமுறைக்கு நாங்கள் சென்னை சென்ற பொழுது என் மனைவி மணிகண்டனையும் கூட அழைத்து வந்தாள். சென்னையில் தொடங்கி திருநெல்வேலி வரை என் தம்பியின் காரை எடுத்துக்கொண்டு மணி காரை ஓட்ட குடும்பத்துடன் விஸ்தாரமான பயணத்திட்டத்துடன் கிளம்பினோம். வழியெல்லாம் கும்மாளம், பாட்டு, சிரிப்பு, கோயில் தரிசனம், மூக்கு பிடிக்க சாப்பாடு என்று ஜாலிதான். இளநீர், நுங்கு, கடலை உருண்டை, முறுக்கு என்று ஸ்டேரியோவில் பாட்டு கேட்டவாறு செவிக்கு உணவோடு வயிற்றுக்கும் இட்டோம். மதுரை மீனாட்சி, பிள்ளையார்பட்டி விநாயகர் என்று பயணித்து திருநெல்வேலி சேர்ந்து விட்டோம். நேரா உங்க கிராமத்துக்கு போ என்று பணிந்தாள் என் மனைவி. வள்ளியூருக்கு சென்று அங்கு மணியின் பாட்டி வீட்டை கண்டுபிடித்து மணியை அங்கே விட்டுவிட்டு நாங்கள் ஹோட்டலுக்கு சென்றோம். பாட்டியிடம் ஃபோன் நம்பர் வாங்கி சேலத்தில் மணி அப்பா வேலை செய்த கம்பெனிக்கு ஃபோன் செய்து அவர்களை ஊருக்கு வரவழைத்தாள். தகவல் கிடைத்தவுடன் மணியின் பல உறவினர்கள் வந்தனர். அவனுடைய அப்பா அம்மா அங்கு வந்ததும் நடந்த உணர்ச்சி நாடகம் இருக்கே, அதை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. மணியின் தாய் கண்களில் அருவியாக வழிந்த நீர், தந்தையின் முகத்தில் வேதனை கலந்த மலர்ச்சி, தம்பி தங்கைகள் முகத்தில் சிரிப்பு. மும்பையிலிருந்து வாங்கி வந்திருந்த ஆடைகளை மணியை விட்டு தரச் செய்தாள். பிறகு மணியிடம் இரண்டாயிரம் ரூபாய் தந்து, நீ மூணு நாள் டியூட்டிக்கு வர வேண்டாம், நாங்கள் கல்லிடைக்குறிச்சியில் தங்கி குற்றாலம், அகஸ்தியர் ஃபால்ஸ், தாமிரபரணியில் குளிச்சு ரெஸ்ட் எடுக்க போறோம் என்றாள். மூன்று நாட்கள் கழித்து கிளம்புகையில் மணியின் பாட்டி வீட்டுக்கு சென்று அவனை பிக்கப் செய்தோம். விடை பெறுகையில் மணியின் அம்மா ஒரே அழுகை. அம்மா, நீங்க நூறு வருஷம் நல்லா இருக்கணும், என் புள்ளைய கண்ணால பார்க்காமலேயே செத்துடுவேனோன்னு எவ்வளவு நாள் அழுதிருக்கேன். அவனை என் கண்ணுல காமிச்சிங்களே, உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும் என்ற அந்த தாயின் உளமார்ந்த ஆசிர்வாதம் மனதை தொட்டது. இனிமே நீங்க தான் அவனுக்கு எல்லாம், பத்திரமா பார்த்துக்கோங்க என்று அவள் அம்மா பரிந்துரைத்தாள். பதிலுக்கு என் மனைவி, உங்களுக்கு அடிக்கடி ஃபோன் பண்றேன், நீங்களும் எதனா தகவல்னா என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க என்று ஃபோன் நம்பர் தந்தாள். அங்கு ஆரம்பித்தது வினை. நாங்கள் மும்பை திரும்பிய மறுநாளே ஃபோன். அடிக்கடி ஃபோன் வர தொடங்கியது. மணியை ஊருக்கு லெட்டர் எழுதச் சொன்னாள் என் மனைவி. பதில் லெட்டர் வந்தால் அதில் குசல விசாரிப்பு இரண்டு வரி. தொடர்ந்து பணம் கேட்டு ஆயிரம் ரெண்டாயிரம் என கோரிக்கை. மணி அனுப்ப அனுப்ப தொகை கூடியது. இடையில் வீடு ரிப்பேர் செய்ய பணம் பத்தாயிரம் கேட்க என் மனைவி பரிந்துரைக்க நான் கடன் தர அதை மாதா மாதம் ஆயிரம் சம்பளத்தில் கழித்து அடைத்தான் மணி. அந்த கடன் முடிவதற்குள் கடைசி தங்கை பெரிய மனுஷி ஆகிவிட்டாள் என ஐயாயிரம் ரூபாய் டிமாண்ட். கடந்த வாரம் ஒரே அடியாக இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு லெட்டர். கிராமத்தில் அவர்கள் இருந்த வீடு கஷ்டத்தில் விற்ற வீட்டை மறுபடியும் வாங்க ஒரு சந்தர்ப்பம். அவன் அப்பா கெஞ்சாத குறையாக என் மனைவிக்கு சிறிது சலிப்பு, கூடவே கோபம். பாவம் மணி என்ன செய்வான்? அவனுக்கு மட்டும் பணம் செடியிலேயா காய்க்குது? இப்படி அடிக்கடி பணம் கேட்டா அவன் எங்கே போவான்? கஷ்டப்பட்டு நாலு காசு சேர்க்கறதுக்குள்ள நாலாயிரத்துக்கு செலவு வருது. அவன் நிம்மதியா இருந்தான். குடும்பத்தோட சேர்த்து வைக்கிறேன்னு பேர்வழி என்று நாம தான் இப்படி குழப்பத்தை உண்டு பண்ணியிருக்கோம். நல்லா இருக்கு நீங்க சொல்றது. இவ்வளவு வருஷமா பிள்ளை எங்கேன்னு கூட தெரியாம இருந்தபோது செலவை எப்படி சமாளிச்சாங்க? தாங்களே தானே எல்லா செலவையும் ஈடு கட்டினாங்க. இப்ப மணி நல்ல வேலையில இருக்கான்னு இப்படி அப்படிங்கிறது? மணியிடம் நான் கேட்டே விட்டேன். சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்தாங்கிற மாதிரி நாங்க நல்லது செய்ய போக பாதகமாயிடுச்சோ? இல்லை சார், நீங்க எனக்கு நல்லது தான் செஞ்சிருக்கீங்க. இத்தனை நாள் வரை ஏதோ குறிக்கோள் இல்லாம நாடோடி போல இருந்தேன். நீங்க சொன்னபோதுதான் எனக்கு புரிந்தது. பெத்தவங்க இல்லாம நான் முளைக்கல. என் பிறப்புக்கு காரணமா இருந்தவங்கள புறக்கணிக்கிறது என்ன நியாயம்? இப்ப எனக்கு பணம் புரட்டுறது கஷ்டம். ஆனாலும் எனக்கு சந்தோஷமா தான் இருக்குது. நானும் ஒரு வகையில உபயோகமா இருக்கேன்னு நினைச்சாலே நம்பிக்கையா இருக்கு. வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம், ஆனந்தம் கிடைச்சது போல இருக்கு. மனுஷ உடம்பு மண்ணுக்குள்ள போவதற்கு முன்ன முழுமையா பயன்பட்டு உதவினால் அதுதான் சரி. நானும் இப்படி உதவி செய்ய முடியுங்கிற நம்பிக்கையே எனக்கு திருப்தியா இருக்கு. மணி பேசியதை கேட்டு இப்படியும் ஒரு பரிமாணமா என்று ஆச்சரியம் ஏற்பட்டது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பக்கம் இந்த ஓனருக்கு என்னடா பையன்கிட்ட எப்போ பாரு பணத்தை பிடுங்கிக்கிட்டே இருக்கிறாங்களேன்னு இவரோட கவலை. ஆனால் இந்த ஓனர் அம்மாவுக்கு எப்படியோ பையனை அவங்க அப்பா அம்மா கிட்ட காமிச்சாச்சு. இனி அவங்க அப்பா அம்மாவுக்கும் நம்ம பையன் இருக்கான், நம்ம கடமையெல்லாம் அவன் நிறைவேற்றுவான்னு அவங்க நிம்மதியாக இருப்பாங்க. பையனுக்கும் ஒரு நிம்மதியாக இருக்கும்னு ஓனர் அம்மா இந்த வேலையை செஞ்சாங்க. ஆனால் இப்போ ஓனர் அம்மாவுக்கும் ஓனருக்கும் தான் கொஞ்சம் முட்டிக்குது போல. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுமைகளும் இதமான சுமைகள் தானே? இந்த கதையை பற்றின கருத்துக்களை காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.